விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நேரடி நெல் விதைப்பில் ஜிங்க் சல்ஃபேட் போட்டேன், முதல் உரம் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் யூரியா வேம் போட்டேன், இரண்டாவது உரம் single super phosphate urea calcium magnesium sulphur வேப்பம் புண்ணாக்கு போட்டேன், ஆனால் பயிர் சரியாக வளரவில்லை, மூன்றாவது உரம் என்ன போடலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நேரடி நெல் விதைப்பாக இருக்கட்டும், அது வந்து நடவு வயலாக இருக்கட்டும், பொதுவாக ஒரு சில காலகட்டங்களில் வந்து நம்ம என்ன உரம் போட்டாலும் அந்த பயிர் வந்து சரியான வளர்ச்சிக்கு வர்றது இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மண்ணினுடைய தன்மையாக இருக்கலாம். அப்புறம் வந்து நம்ம போடக்கூடிய உரங்கள் வந்து இந்த சரியாக போட்டால் கூட அந்த காலநிலை கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். வந்து இந்த காலநிலையில் இருக்கக்கூடிய போதிய அளவு வெயில் இல்லாமல் இருக்குது, அதிகப்படியான குளிராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அல்லது வந்து வெயில் வந்து அதிகப்படியாக இருக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. வெயில் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்தால் எல்லாமே சீதோஷ நிலை காலநிலை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பயிருடைய வளர்ச்சி கரெக்டாக வரும். அது மாதிரி வந்து வெயில் வந்து ரொம்ப குறைவாக இருந்தாலும் நெல் பயிருக்கு வந்து போதிய வளர்ச்சி கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி பனிக்காலங்கள் குளிர்காலங்களாக இருந்தாலும் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பெரும்பாலும் வெயில் அதிகமாக இருந்தால் கூட நெல் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்துடும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான் நமக்கு வந்து இலைவழி தெளிப்பு உரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரியான மருந்துகள் மற்றும் இலைவழி தெளிப்பு உரங்கள், அப்புறம் வந்து வேறு வழியாக இடக்கூடிய வளர்ச்சி மருந்துகள் மற்றும் உரங்கள் வந்து கொடுக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு நெல் சரியாக வளரலை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம ஏக்கருக்கு 250 மில்லி 250 மில்லி வந்து ஜிப்ரலிக் ஆசிட் வந்து ஸ்ப்ரேயாக கொடுக்கணும். ஜிப்ரலிக் ஆசிட் வந்து ஸ்ப்ரேயாக கொடுக்கும்போது நமக்கு வந்து வளராமல் இருக்கக்கூடிய நெல் எல்லாமே நல்ல வளர்ச்சிக்கு வந்துடக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஜிப்ரலிக் ஆசிடுடைய கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோநியூட்ரியனும் சேர்ந்த மாதிரியான கலவைகள் வருது, ரெண்டுமே சேர்ந்தே வருது. அதுவுமே ஏக்கருக்கு வந்து 250 மில்லி மட்டும்தான். ஸோ இதை ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ஒரு வளர்ச்சி வந்து ஒரே ஈவனாக ஒரே யூனிஃபார்மாக வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ஹியூமேட். பொட்டாசியம் ஹியூமேட் வந்து நல்ல கம்பெனி பிராண்டடாக பார்த்து வந்து பிராண்டு உள்ளதாக பார்த்து ஏக்கருக்கு 1 கிலோ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் யூரியா கலந்து எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணி கீழே போடலாம். அப்படி போடும்போது உங்களுக்கு வந்து ஈவனான ஒரே நல்ல ஒரு வளர்ச்சியை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி சாப்பிலைசர் வந்து ஏக்கருக்கு ஒரு 500 கிராம் இதை வந்து யூரியா கூட கலந்து வேறு வழியாகவும் விடலாம். இதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம். அதை மாதிரி அப்படி யூரியாவில் கலந்து போட முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக மருந்துகள் மற்றும் நோய் மருந்து வந்து ஏற்கனவே இதில் வந்து இருக்குது. சாப்பிலைசரில் வந்து கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசப் இருக்கிறதுனால நீங்கள் பூச்சி மருந்துகள் தெளிக்கும் போது சாப்பிலைசரை கலந்து நீங்கள் இலை வழியாகவும் தெளிக்கலாம். ஏக்கருக்கு 1/2 கிலோ இலை வழியாக 500 கிராம் வந்து இலை வழியாகவும் தெளிக்கலாம். அப்படி தெளிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி வரதை பார்க்கலாம். அது மாதிரி வேம் கொடுக்குறதும் ஒரு நல்ல வளர்ச்சி வரும் உங்களுக்கு வந்து.
சில நேரங்களில் வந்து நம்ம வந்து வேமை வந்து தனியாக கொடுக்குறது தான் பெஸ்ட் எப்பவுமே. சில நண்பர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து நீங்கள் தாராளமாக உரத்து கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து பொதுவாக சொல்கிறது எப்போவுமே வேமை வந்து நீங்கள் தனியாக, அதாவது வந்து மணல் அல்லது நன்றாக மக்கிய தொழு உரத்தில் கலந்து வேர் வழியாக இடுவது சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. ஸோ இது எல்லாமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈவனாக நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வந்து நிறைய இலைவழி தெளிப்பு உரங்கள் இருக்குது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோ சிலிசிக் ஆசிட். இது எல்லாமே கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி வேண்டியதில்லை. ஏதோ உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதை கொடுங்க. நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய எல்லாமே உங்களுடைய பகுதி கடைகளில் எல்லாமே கிடைக்காது. ஒரு சில மருந்துகள் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு வேறு மருந்துகள் கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த இலை வழியாக தெளிக்கக்கூடிய உரங்கள் பற்றி நான் நிறைய சொல்லிட்டே வரேன். அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக நான் சொல்லக்கூடியது வந்து ஆர்த்தோ சிலிசிக் ஆசிட். ஆர்த்தோ சிலிசிக் ஆசிட்ன்றது ஏக்கருக்கு அரை லிட்டர் 500 மில்லி வந்து நீங்கள் வந்து இலை வழியாக தெளிக்கும் போது உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குறைந்தது 250 மில்லி தெளித்தா கூட போதும். அதிகபட்சமாக நீங்கள் அரை லிட்டர் வரைக்கும் ஆர்த்தோ சிலிசிக் ஆசிட் கொடுக்கலாம். அது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ஈவனான நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வளர்ச்சியை கொடுக்குறதுக்கு வந்து இன்னொரு மருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஆல்கே ஜெல் அப்படின்னு சொல்லக்கூடிய, இதுவும் வந்து ஒரு வகையான கடலில் வளரக்கூடிய பாசி தான். ரெட் ஆல்கே ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து இலை வழியாகவும் கொடுக்கலாம், அது மாதிரி வேர் வழியாகவும் கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு ஈவனான நல்ல வளர்ச்சி மற்றும் வந்து அதிக தூர் கிளைப்புகள் மற்றும் வேர் வளர்ச்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதையும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லாமே கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுக்கு ஏதாவது கிடைக்கிறதுல ஒரு 2-3 வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி வந்து இந்த மாதிரியான இயற்கை உரங்களையும் சேர்த்து பயன்படுத்தும் போது நீங்கள் ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த செலவுகள் வந்து கொஞ்சம் குறையும். அந்த ரசாயன உர அளவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அது மாதிரி மண் வளம் வந்து மேம்படும். இதை கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லாமல் ஹியூமிக் ஆசிட் தனியாகவே கிடைக்கும். ஹியூமிக் ஆசிட் தனியாக இருக்கிறது, அதுவும் வந்து ஏக்கருக்கு அரை லிட்டர் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரேயாக கொடுக்கலாம். அதுபோக அமினோ ஆசிட், அதாவது மீன் அமினோ அமிலம் அல்லது மீன் அமிலம்னு சொல்லுவோம். இந்த அமினோ ஆசிட் வந்து கடைகளிலேயே கிடைக்குது. அது அமினோ ஆசிட்டு மற்றும் ஹியூமிக் ஆசிட் சேர்ந்த கலவையாகவும் கிடைக்கும். இதில் ஏதாவது ஒன்று வாங்கி இதுவுமே ஏக்கருக்கு அரை லிட்டர் வந்து நீங்கள் ஸ்ப்ரேயாக கொடுக்கலாம். அல்லது மீன் அமிலம் நானே தயார் பண்ணுறேன், எனக்கு வந்து பக்கத்தில் வந்து மார்க்கெட் இருக்குது, அல்லது வந்து மீன் வெட்டக்கூடிய பகுதி இருக்குது, அங்கேருந்து மீன் கழிவுகளை எடுத்து நானே மீன் அமினோ அமிலம் வந்து தயார் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் அதை அப்படி தயார் பண்ணி அதை வேர் வழியாக எவ்வளோ நாளும் கொடுக்கலாம். உதாரணமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு டைமுக்கு ஒரு 4-5 லிட்டர் கூட வந்து நீங்கள் இந்த தண்ணி பாய்ச்சிக்கும் அந்த இரிகேஷன் வாட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வாமடையில் தண்ணி விடும்போது அந்த தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் வேர் வழியாகவும் கொடுக்கலாம். இது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மகசூல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வந்து ட்ரைகாண்டனால் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 250 மில்லிலேருந்து 500 மில்லி வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஏக்கருக்கு 250 மில்லி ஓரளவுக்கு போதும். அதிகபட்சமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி வரணும்னா நீங்கள் இந்த ஏக்கருக்கு 500 மில்லி வரைக்கும் ட்ரைகாண்டனால் அப்படின்னு சொல்லக்கூடிய இலைவேலி தெளிப்பு உரம் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி வந்து வரும். அதே மாதிரி ஏக்கருக்கு 100 மில்லி ஹோமோபிராசினோலைட்னு சொல்லக்கூடிய நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களை பார்த்துருக்கோம். ஏக்கருக்கு 100 மில்லி இதை கொடுப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, ஒரு ஈவனான வளர்ச்சி வரும்.
மெயினாக வந்து ஜிப்ரலிக் ஆசிட் உங்களுக்கு உடனே ரிசல்ட் வந்து தெரியும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் முக்கியமாக கொடுக்க வேண்டியது. மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் நுண்ணூட்ட கலவை, நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லக்கூடிய வந்து இலைவழி தெளிப்பு நுண்ணூட்ட கலவை. இது கொடுக்குறது வந்து உங்களுக்கு வந்து எந்தவித சத்து குறைபாடும் இல்லாத ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மாதிரி வந்து நல்ல வேர் வளர்ச்சி, தூர் கிளைப்பு மற்றும் பச்சை கட்டி வருவதற்கு இந்த மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் நுண்ணூட்ட கலவை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து இலை வழியாக தெளிக்கிறது. இலை வழியாக தெளிக்கிறதா இருந்தால் பவுடர் ஃபார்மில் உள்ளதாக இருந்தால் ஏக்கருக்கு ஒரு அரை கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஏக்கருக்கு அரை கிலோ வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அல்லது வந்து நான் வந்து வேர் வழியாக போடுறது மைக்ரோநியூட்ரியன்றது அது மிக்சர் வந்து அதுவும் வருது. அது வந்து ஏக்கருக்கு 10 கிலோ வந்து நெல் கொடுக்கணும். அப்படி வேர் வழியாக வந்து நீங்கள் உரங்களுடன் கலந்து கூட போடலாம், அல்லது வந்து மணலில் எடுத்து கூட கலந்து போடலாம். அப்படி போடும்போது உங்களுக்கு நல்ல தூர் கிளைப்புகள் வர்றதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். மைக்ரோநியூட்ரியன் மிக்சர்ன்றது நம்ம வந்து நெல் பயிருக்கு நிறைய போட வேண்டிய ஒரு முக்கியமான உரம். வயல்களை நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன். நான் வந்து நிறைய கிளைப்புகள் வரல, நம்ம நட்டது நட்டப்படியே இருக்குது, சரியாக வந்து பயிர் வந்து கிளைக்கலை, அப்படியே இருக்குது, வேர் பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி வந்து நேரடி விதைப்புலையும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ள வயல்களில் வந்து நான் நேரடியாக சென்று பார்த்ததுக்கு பின்பு வந்து நான் கொடுக்கக்கூடியது மெயினாக வந்து முதல்ல உள்ளது சாபிலசர் அரை கிலோ கொடுப்பேன். அது மாதிரி வந்து இந்த ரெட் ஆல்கே ஜெல் கொடுப்பேன். இதை வந்து இலை வழியாக தெளிக்க சொல்லுவேன். அதை மாதிரி ஏக்கருக்கு வந்து ஒரு 10 கிலோ நுண்ணூட்டம், இதை வந்து ஏக்கருக்கு 10 கிலோ நுண்ணூட்டம் வந்து நுண்ணூட்ட கலவை வந்து வேர் வழியாக போட சொல்லுவேன். அதை மாதிரி அதை போட்டதுக்கப்புறம் வந்து இது கூட வந்து பொட்டாசியம் ஹியூமேட் 1 கிலோ ஏக்கருக்கு வந்து நல்ல நல்ல பிராண்டான கம்பெனியாக ஏக்கருக்கு 1 கிலோ பொட்டாசியம் ஹியூமேட் போடுவேன். பெரும்பாலும் நல்ல கிளைப்பு வரும். அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்த வயல்களை வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு வேர் வளர்ச்சியும் ஒரு தூர் கிளைப்புகளும் அதிகப்படியான தூர்கள், உதாரணமாக ஒரு 35லேருந்து 40 தூர் மிக எளிமையாக ஆவரேஜாக இருக்கும். நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தாலும் 30லேருந்து 35 40 தூர் வந்து தாராளமாக வெடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் எல்லா இதுவுமே வரும். அதை மாதிரி அந்த பொட்டாசியம் ஹியூமேட்லாம் நான் கொடுக்கக்கூடியது வந்து அவங்க அந்த ஃபார்மர் வந்து அந்த பாட்டிலை கொண்டு வந்து திரும்ப வந்து எனக்கு இதுவே கொடுங்க, போன வருஷம் யூஸ் பண்ணது அந்த பாட்டில் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து காமிச்சு வாங்கிட்டு போகக்கூடிய ஃபார்மர்ஸும் இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு அதனுடைய எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். பொட்டாசியம் ஹியூமேட் வந்து 98% வந்து உங்களுக்கு ஏக்கருக்கு 1 கிலோ போதுமானது. இதை போடும்போது நம்ம ரசாயன உரங்களுடைய செலவுகள் வந்து மிக மிக குறைவாகும். அதாவது ரசாயன உரங்களை அப்படியே பாதி அளவாக நீங்கள் குறைச்சிக்கலாம். அது மாதிரி மண் வளம் வந்து மேம்படும். மண்புழு போன்ற நன்மை செய்யக்கூடிய உயிர்கள் வந்து மண்ணில் வந்து மேம்படும். இதன் காரணமாக வந்து உங்களுக்கு மண் வளமும் பெருகும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி பொட்டாசியம் ஹியூமேட் சொல்கிறீங்க, அது மாதிரி இலைவழி தெளிப்புரங்களை நிறைய சொல்கிறீங்க, எங்களூர் கடைகளில் இல்லைன்னா எங்கள் கிராமத்தில் இதெல்லாம் கிடைக்கிறதில்ல, அந்த மாதிரி போய் கேட்டு போனால் வந்து இல்லை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துலாம் வந்து கேட்காதீங்க, அதெல்லாம் இங்கே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான மருந்துகளை நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்துகள் மற்றும் இலைவழி தெளிப்புரங்கள் வந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. கொஞ்சம் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு எடுத்து பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அதனால் நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. முக்கியமாக மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. ஸோ இந்த நம்பருக்கு வந்து நான் டெக்ஸ்ட்லேயும் தரேன்.
நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நான் தேவைன்னா உங்களுக்கு மருந்து எத்தனை ஏக்கர்னு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு மருந்தை வந்து கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு நாளில் கிடச்சிரும். பெரும்பாலான ஊர்களுக்கு வந்து ஒரு நாள்லேயே கிடச்சிருது. ஸோ உங்களுக்கு இமீடியட்டாக கிடச்சி நீங்கள் வந்து அதை உடனடியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு விவசாயம் சார்ந்த அல்லது இதில் விடுபட்ட மெசேஜ் ஏதாவது உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து இதில் இன்னும் கிளாரிட்டி இல்லை அப்படின்ற பட்சத்தில் விவசாயம் சார்ந்த வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.